கெட்ட பழக்கத்துக்கு போதை அடிக்கான், என்ன செய்வேல?
ஆமாம் சாமி.
போயிட்டு வா, காப்பாத்துறேன், போ, போயிட்டு வா, போயிட்டா போயிட்டா.
இட்டுன்னு வந்துடலாமா சாமி? இதில் சேர்த்து வச்சுருக்கோம்.
எங்க
அந்த என்ன இடங்க? மலர் மருத்துவமனை.
மனநல மருத்துவமனை, அதான் மனநிலை தெரியும்னு சொன்னோம்ல, காப்பாற்றி கொண்டு வர போ. கருப்பசாமிக்கு வெற்றிய நாளை சரித்திரம் சொல்லும். சினிமா துறை யாருப்பா? சினிமா துறை பெரிய ப்ரொடியூசர். என்ன படம்லாம் எடுத்திருக்கடா? கால் விட்டு வா. சும்மா சொல்லுங்க, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்கிறாங்க. தம்பி தம்பி மனசை முழுசாக கொடுக்கல, ஒத்துக்கிட மாட்டேன், ஒத்துக்கிடவே மாட்டேன். வரலாப்பா, ஓகே ஆயிட்டியே. பிப்ரவரி மாதம் ஒரு டாக்குமெண்ட் அக்ரிமெண்ட் போடு. ஒரு படம், ஒரு டப்பிங் படம் வேண்டாம், பியூராகவே ஒரு படத்தை எடுக்க 2 பேரோட சேர்ந்து எடுப்போம். அந்த படத்தில் உனக்கு வெற்றி கிடைக்கும். பெரிய ஆட்கள்லாம் அதில் தலையிட்டு 14 டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து உனக்கு முன் அறிவிப்பாகவே உனக்கு பணம் வர்றதுக்கு கால் வந்துட்டு வா. என்னம்மா ஒன்று சொல்ல மாட்டேங்க? வாப்பா. சிம்பிள் பட்ஜெட் 3 கோடியை வச்சு தொடங்கு. அதுக்கு அடுத்து உனக்கு பணத்துக்கு பணம் பூரா தானாக வந்து சேர்ந்துடும். நான் சொல்கிற மாதிரி 5 வகையான சீனை முதல்ல எடு, அதப்புறம் ஓட்டி பார்த்துட்டு வெளியில் கொடுப்போம், அசத்தி விட்டுருவோம், தைரியமாக செயல்படுவோம். 1, இந்த சினிமா துறையிலே இருக்கலாம் என்பதை ஒரு கேள்வி உன் உள்ளத்தில் இருக்குது. அதுக்கு நான் சொன்ன வார்த்தையிலே நீ புரிஞ்சிருப்பிய, அப்போது நடத்தலாம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சரானா 5 ஆண்டுகள் வரை நீ சினிமா துறையில் ஒளிமயமாக இருப்பாய். அதற்கு அடுத்து ஒரு பெரிய பிஸ்னஸ் சென்டரை உருவாக்கிட்டு செவனேன்னு முதலாளியாக இருந்து உனக்கு கீழே 63 பேர்கள் வேலை செய்வாங்க. கால் வந்துட்டு வா. அந்த 63 பேர்கள் பணி செய்யக்கூடிய ரெக்கார்டை நீ காட்டும் பொழுது கவர்மெண்ட்ல இருந்து உனக்கு ஒரு பெரிய பண உதவியே கிடைக்கும். அதை வச்சு உன் பாரம்பரியமே 2 தலைமுறைக்கு வாழுண்டா. வாடாங்க. வெற்றி மாலை கூடிய என் பிள்ளைக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு.
அரோகரா.
ஏற்கனவே ஒரு படம் எடுத்து அரைகுறையில் நிற்கி படத்தை எடுத்து முடிச்சாச்சு, அதை ரிலீஸ் பண்ண முடியலை. ஒருத்தன் 15 லட்சம் கையில் வச்சிருக்க, இன்னொரு 15 லட்சம் உனக்கு தந்தால் வண்டியை வெளியே விட்டுறலாம். ஓரளவு நஷ்டப்படாமல் ஓடி தந்தா போதுமா? தந்துடுறேன். இப்படி போட்ட முதல்ல இருந்து 20% லாபத்தில் உனக்கு தரேன்.
வழிகாட்டும் மாளிகை பாறை கருப்பசாமிக்கு.
வெற்றியா ஜெயிச்சு வா, ஆனந்தமா வா, ஓடிப்போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமி கருப்பசாமி, என் புள்ள வாழ்க்கையை அமைக்காமல் என் புள்ள வீட்டில் இருக்குது, அதை நினச்சா நான் ரொம்ப வருத்தப்படுறேன் ஐயா. அப்புறம் ஒருத்தன் பொம்பளை புள்ள வாழ்க்கையை பற்றி கேட்க வந்திருக்கான். யாருப்பா அவன்?
யாருப்பா அது? வெற்றி மாலை போட்ட அண்ணன் எங்கிட்டு வாங்க. பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாருப்பா? பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாரு? யாருடா அது? யார் அது? கால் வந்துட்டு வாடா தம்பி, வாடா வாடா வா. ஏய் அவசரக்காரா, காலில் விழுந்துட்டா போதுமால சாமிகிட்ட மனசை கொடுக்காண்டமாடா. என்னடா என்னடா உன் வயசுக்கு தக்கன வேலை பார்க்க, நல்ல சாமியை கூப்பிட்டு வாடா.
முன்னாடி தள்ளி உட்காருங்க.
டாக்டர் ரிப்போர்ட்டை படித்து பார்த்தேன். இது போக போக தான் சரியாகும், உடனடியாக க்யூர் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் பொறுமையாக இருந்து வீட்டில் பார்க்குறது தான் கரெக்டு. நரம்பியல்களும் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு ரிப்போர்ட்டில் இருக்குடா. கால் வந்துட்டு வா. ஏய் என்ன இங்கே கூட தம்பிங்க வா. வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு இங்கே கூட்டு வா. மனதை அடக்கி தெளிவுபடுத்தி தெளிவாக வாழ வச்சு தாரேன்.
ஹாஸ்பிட்டல் போனாலும் அவங்களால ஒன்றும் பண்ண முடியல.
நான் சொன்ன
யாரோ மிரட்டுற மாதிரி இருக்குன்றாங்க.
அதான்டா, இது மனநிலைகளுடைய கோளாறு தான். பார்த்து தாரேன், தைரியமாக இரு, வா. நீங்கள் டாக்டர் ரிப்போர்ட்டை நல்லா படிக்கலைன்னு நினைக்கேன். வாயிட்டு சொன்னதை மட்டும் வச்சுருக்க, நான் சொன்னது தான் உண்மையான ரெக்கார்டு. சந்தோஷமாக கூட்டு வா, உடனே சரியாக்கிறேன். ஓடிப்போம் கருப்பசாமிக்கு. அப்படியா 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 அப்படியா. சென்னை மாநகர் பல லட்சங்களை வீணாக இழந்து வேதனைப்பட்டு வந்த மகன் யார்ப்பா? வாடா, எத்தனை லட்சம் இழந்தடா? காலில் வந்துட்டு வாடா தம்பி, எனக்கு 1 கோடி ரூபா தந்திருக்கலாம்ல. 80 லட்சத்தை அடுத்த வீட்டு போய் இழந்திருக்க முட்டாள். வாங்க, நல்ல காலில் வந்துட்டு வா, நல்ல காலில் வந்துட்டு வா, நல்ல காலில் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு வாடா தம்பி, ஓடையாடா. உன் கட்டுமனைக்கு போனேன். இதுவரை பார்த்த தொழிலெல்லாம் நஷ்டமும் மனவேதனையும் வந்து நிற்கி. இதுக்கு வேற எதுவும் மாந்திரிகத்தால் நடந்திருக்குமான்னு நினச்சேன். உண்மை நடந்தது உண்மை. அந்த தடைகளை நீக்கி நடத்துகிற தொழிலையும் வெற்றியாக்கி இழந்த பணத்தை மீட்டி தந்தா போதுமா? வேற என்னடா வேணும்?
தொழில் பண்ணணுமா இல்லை வேலைக்கு போகணுமா?
தொழில் தான் பண்ணணும்டா, வேலைக்கு போகாண்டா, செட் ஆகாதுடா தம்பி. திருப்பதி ஆண்டவர்கிட்ட என்னமோ சொல்லிட்டு வந்தியா, என்ன சொன்னல?
அவருக்கு பணம் தரேன்.
காலில் வந்துட்டு வா. ஏய் அவன் எங்கள் அப்பன், என்கிட்ட எதையும் மறைக்க மாட்டான், தெரிஞ்சுக்கா நீ. என்னென்ன ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிய. வாடா, இந்தா கோடி பணம் பெறுவாய். 3 மாத காலம் கழித்து தொழிலை ஆரம்பித்துக்கா. ஜெயிச்சு தாரேன், விளக்கேற்றி வைக்கிறேன், வெற்றியாக்கி தாரேன். போயிட்டு வா,
இருக்கிற இடத்த வச்சுக்கலாமா இல்லை விற்கலாமா? தடை
வச்சுக்கா, விற்காண்டாம், ஓடு, நான் பார்த்துக்கிடுவேன், போ.
ஒரே ஒரு கேள்வி. என்னோட தம்பி 41 வயசு ஆச்சு, இன்னும் கல்யாணமே ஆகல, பிஹெச்டி படிச்சு
இவ்வளவு தானா? அடுத்த வாரம் எங்களை கூட்டு வா, ஏற்பாடு பண்ணிடுவோம். போயிட்டு வா.
வந்து வேறு மதம் போகிறான்றாங்க.
அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாடா தம்பி, ஆளை விடுறாப்பா, நிறைய பேர் நிற்கிறாங்கடா, போயிட்டு வாடா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு.
ஒரு ஃபினான்சியல் கம்பெனியில் என்னுடைய பணமெல்லாம் லாக் ஆகியிருக்கு, போட்டதில் எனக்கு வரலை, ஒரு இடத்துல பணம் கிடைக்கும்னு போட்டேன், ஏமாந்து போயிட்டோம்னு ஒருத்தன் வாரான். யாருப்பா அது? பணத்தை கட்டி ஒருத்தன் ஏமாந்துருக்கான். யாரையா வரேன் அவளுக்கு? பைசில் ஒன்று. பணம் கட்டி ஏமாற்றப்பட்டது யாரு? ட்ரஸ்ட்டில் வந்துடும், அதில் வந்துடும், இதில் வந்துடும், எதில் வந்துடும். வாப்பா வெளியே எங்கே கொடுத்திய?
வழி வழி விடுங்க, வழி விடுங்க. ஏய் தம்பி சொல்டா.
வணக்கம் அண்ணாச்சி, எங்கே கொடுத்திய பணம்? நல்ல பிள்ளை, தங்க பிள்ளை, காலைல வந்துட்டு வாங்கண்ணே. ஒன்றுக்கு வருது உங்கள் தேவம்னு சொல்லணும். வரலாம். அண்ணாச்சி கேட்க வந்த கேள்வி வேற, நான் சொல்லி கூப்பிட்டது வேற. ஆனால் இதுவும் அதில் ஒரு கேள்வி தான். இழந்த பணத்தை மீட்டி தரதுக்கு ஒரு நூதனமான விஷயம் வச்சுருக்கேன், மீட்டி தந்துடுறேன். வேறு என்ன வேணும்?
பையனுக்கும் பொண்ணுக்கும் மருமகளுக்கும்
கொஞ்சம் கண்ணை முடிக்கா. 1 2. யார் வந்திருக்கீங்க? அப்படியா அப்படியா அப்படியா. மருமகளுக்கு வேலை கிடைக்கும் அரசாங்கத்தில், மகனுக்கு கிடைக்காது. ஒருத்தரை முதல்ல தள்ளி விடுதேன், அடுத்துள்ளதை பின்னால் பார்ப்போம். காலைல வந்துட்டு வா.
பசங்களுக்கு கை உடம்பு.
என்கிட்ட வந்த அன்னைக்கு திருத்தி தருவேன். என்னைக்கு கூட்டு வரேன், வெற்றியாக்கி தரேன். போயிட்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு
அரோகரா.
அக்ரிமெண்ட் போட்டு அரைகுறையில் நிற்கி மெட்ராஸில். யார்ப்பா அது? அக்ரிமெண்ட் போட்டு அரைகுறையில் நிற்கிது யாரு? டாக்குமெண்ட் அக்ரிமெண்ட்டா என்ன அக்ரிமெண்ட்டு?
வர்றவங்களை வழி விடுப்பா.
அக்ரிமெண்ட் பைசில் 1, பைசில் 2, பைசில் 1. ஆய் என்ன அக்ரிமெண்ட்டு?
Land agreement.
Very good. காலில் வந்துட்டு வரலாம். தெய்வமே தமிழ் தெய்வமே. உன் வீட்டுக்குள்ள ஒரு அம்மா வராளே, யார்ப்பா அது?
முன்னாடி தள்ளி வாங்க.
பராசக்தியின் சொரூபம் வருகிறாளே. சரி, மூன்று விதமான கேள்வி. ஒன்று டாக்குமெண்ட், இன்னொன்று தெய்வீகம், இன்னொன்று ஆரோக்கியம். என்ன வேணும்?
ஆரோக்கியம் வேணும்.
ஆயுளுக்கு கண்டமில்லாமல் காப்பாற்றி தரேன். இந்த போட்டிருக்க இந்த அக்ரிமெண்ட்டை வெற்றியாக நடத்தி தந்தால் போதுமா?
வேற ஒருத்தனை விற்றுட்டாங்க. வேற ஒருத்தவங்க விற்றுட்டாங்க.
அவன்கிட்டருந்து உனக்கு வர வேண்டியதை வர வச்சு தரேன். வேறு என்ன வேணும்?
ஒரு கட்டுமானம் இப்போ வேலை ஆரம்பிச்சு அப்படியே நிற்கிது.
கால் வந்துட்டு வரலாம்.
தமிழ் தெரியாட்டா வீட்டுக்கு போக சொல்லு. சும்மா சொன்னேன், சும்மா சொன்னேன். என்னென்ன மேலே எங்கேயும் ரயில் போகுதானே உங்கள் ஏரியாவில்? ஆ ஓ ஓ அப்படின்னு சத்தம் கேட்க அதான் கேட்டேன். இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வாங்க. ஓ அது வேகமாக இருக்குது, அது என்ன விஷயம்? முடிச்சிடலாமா நம்ம? ஆ வரலாம். இந்த அறகுறையாக நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயத்தை வெற்றியாக்கி தெளிவு பண்ணி தாரேன்ப்பா. அதுக்கு தேவையான பணத்தையும் தாரேன். இந்தா ஒரு தெய்வத்தின் அருள் சக்தியும் பெறுவாய், ஞானமும் அடைவாய், வெற்றி உண்டு.
பையன்.
அவனை பற்றி பேசாதன்னு மேலேருந்து சொல்லிட்டானே, நான் என்ன செய்ய? பௌர்ணமிக்கு வரும்போது அவனை பற்றி பேசுவோம், சரியா? பெங்களூர், சென்னையில் இவ்வளோ அடிச்சிட்டோம்ல. பெங்களூர், பெங்களூர், பெங்களூர்.
சென்னை மக்கள் எல்லாரும் உட்காருங்க. பெங்களூர் மட்டும் வந்து நின்னுங்க. சென்னை பக்தர்கள் அனைவரும் போய் உட்காரலாம். சாமி திரும்பியும் கூப்பிடுவாங்க. சென்னை மக்கள் எல்லாரும் அமைதியாக உட்காருங்க. பெங்களூர் வாங்க.